வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல முத்துவிடம் இருக்கும் ஆதாரத்தை எப்படியாவது எடுத்துவிட வேண்டும் என்று ரோகிணி பிளான் பண்ணிவிட்டார். அதன்படி வீட்டில் முத்து அசர்கிற நேரத்தில் போனை ஆட்டையை போட வேண்டும் என்று ரோகிணி அங்கே குட்டிப்பட்ட பூனை மாதிரி சுற்றி கொண்டு வருகிறார். அப்பொழுது முத்துவின் போன் சார்ஜ் இல்லை என்பதால் சார்ஜ் போட்டுவிட்டு வேலையை பார்க்க போகிறார். அந்த நேரத்தில் ரோகிணி முத்துவின் போனை எடுத்து பார்க்கிறார். ஆனால் அப்பொழுது முத்து மற்றும் மீனா ரூமுக்குள் வந்துவிட்டதால் ரோகிணி அந்த போனை எடுத்து கட்டில் கீழே போய் ஒளிந்து கொண்டு வீடியோவை செக் பண்ணி பார்க்கிறார். அதன்படி லோக்கல் ரவுடி சொன்னது போலேயே மாமியாரிடமிருந்து பணத்தை அபகரித்தது இந்த சத்யா தான் என்கின்ற வீடியோவை ரோஹிணி பார்த்து விடுகிறார். பார்த்ததும் இந்த ஒரு வீடியோ போது நமக்கு சாதகமாக பல விஷயங்களை நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்று ரோஹிணி சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார். எப்படியாவது இந்த வீடியோவை நாம் போனுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் முத்துவின் போன் சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகிறது. உடனே ரோஹிணி இந்த நேரத்தில் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிட்டது என்று டென்ஷன் ஆகிறார். அப்பொழுது முத்து சவாரிக்கு நேரமாகிவிட்டது, என் போனை சார்ஜ் போட்டிருக்கிறேன், எடுத்துக்கொடு என்று மீனாவிடம் சொல்கிறார். ஆனால் மீனா அதை பார்க்கும் பொழுது அங்கே முத்துவின் போன் சார்ஜ் இல்லாததை நோட் பண்ணுகிறார். பிறகு முத்துவிடம் சொல்லும் பொழுது இங்குதான் சார்ஜ் போட்டேன் என்று குழம்பிக் கொண்டு வீட்டுக்குள் தேடி பார்க்கிறார்கள். ஆனால் அதற்குள் ரோஹிணி அந்த போனை பெட்ரூமில் எங்கேயாவது வைத்துவிட்டு எஸ்கேப் ஆகி விடுவார். ஆக மொத்தத்தில் ரோஹிணி சத்யாவை பற்றிய விஷயங்களை வீடியோ மூலம் தெரிந்து கொண்டார். இனி இதை வைத்தே முத்து மற்றும் மீனாவுக்கு பிரச்சனையை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக லோக்கல் ரவுடி சிட்டியிடம் ஐடியா கொடுக்க போகிறார். அதன்படி இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் அனுப்பி மீனாவின் தம்பி ஒரு திருடன் என்கின்ற முத்திரையை குத்தி விடுவார்கள். இதை பார்த்து மீனாவின் குடும்பம் அவமானத்தில் தலைகுனிந்து சத்யாவை திட்ட போகிறார்கள். இதற்கு காரணம் முத்துதான் என்று கோபத்தில் சத்யா முத்துவிடம் வந்து சண்டை போட போகிறார். அதே மாதிரி விஜயாவும் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு மீனாவை அவமானப்படுத்த போகிறார். உன் தம்பி ஒரு திருடன் என்பது எனக்கு எப்பவும் தெரியும், ஆனால் என்ன தைரியம் என்றால் என்னிடமே அவன் பணத்தை திருடி இருக்கிறான் என்று கோபத்தை காட்டப் போகிறார். இதனால மீனா வழக்கம் போல் அழுது கொண்டே இருக்க போகிறார். அதே மாதிரி முத்து எப்படி நம் போன்ல இருக்கும் வீடியோ வெளியே லீக் ஆனது என்று கொஞ்சம் யோசித்து பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு சத்யாவுடன் சொல்லி புரிய வைக்க முயற்சி எடுக்க வாய்ப்புண்டு. அப்படி சத்யா முத்துவை புரிந்து கொண்டால் இதற்கு பின்னணியில் லோக்கல் ரவுடி செட்டி தான் இருக்கிறார் என்பது தெரிய வந்துவிடும். ஆனால் எப்படி இந்த வீடியோ அவன் கைக்கு போனது என்பதை கண்டுபிடிக்கும் விதமாக முத்து சமூக வலைதளங்களில் இது யார் போனில் இருந்து முதல்ல போயிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறார். அப்பொழுதுதான் ரோஹிணி பற்றிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக வெளியே வரும். பிறகு சத்யாவே ரோஹிணியும் பிளாக்மெயில் நபர் பற்றிய விஷயங்களை முத்துவிடன் சொல்லி அதற்கு காரணம் என்ன, ஏன் என்று பிளாக்மெயில் பண்ணுகிறான் என்ற விஷயமும் வெளிவரப் போகிறது. யாரெல்லாம் இந்த சீரியலை பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.